சித்திரை ஒன்று தமிழ் புத்தாண்டையொட்டி இன்று அண்ணாமலையார் திருக்கோவில் விநாயகர் சன்னதியில் சிவாச்சாரியார்களால் தமிழ் பஞ்சாங்கம் வாசிக்கப்பட்டது. தமிழ் புத்தாண்டையொட்டி தங்கத்தேர் இழுத்து வழிபாடு. சித்திரை முதல் நாளான இன்று திருவண்ணாமலை அண்ணாமலையார் திருக்கோயிலில் அதிகாலை நடை திறக்கப்பட்டு அண்ணாமலையார் மற்றும் உண்ணாமலை அம்மனுக்கு சிறப்பு பூஜைகள் மற்றும் அபிஷேகங்கள் நடைபெற்றது. அண்ணாமலையார் கொடிமரத்தின் அருகில் உள்ள செல்வ விநாயகர் சன்னதியில் விநாயகருக்கு சிறப்பு பூஜைகள் மற்றும் அபிஷேகம் நடைபெற்றது. இதனை அடுத்து சித்திரை முதல் நாளான இன்று சிவாச்சாரியார்கள் குரோதி வருட பிறப்பை அடுத்து தமிழ் பஞ்சாங்கத்தினை வைத்து சிறப்பு பூஜைகள் செய்து பஞ்சாங்கத்தினை சிவாச்சாரியால் வாசித்தனர். மேலும் புத்தாண்டு தினமான இன்று திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலில் உள்ள இரண்டாம் பிரகாரத்தில் தங்கத்தேரில் அண்ணாமலையார் எழுந்தருளினார். பக்தர்கள் வழிபாடு செய்தனர்.
சுக்கிரன், புதன், ராகு என்ற கிரக நிலவரத்தோடு இருக்கிறது. நட்சத்திர பாதம் அஸ்வினி ஒன்னில் சூரியன், மிருகசீர்ஷம் மூணில் சந்திரன், பூரட்டாதி ரெண்டில் செவ்வாய், உத்திரட்டாதி மூணில் புதன், பரணி நாலில் குரு, உத்திரட்டாதி நாலில் சுக்கிரன், சதயம் ரெண்டில் சனி, ரேவதி ரெண்டில் ராகு, அஸ்தம் நாலில் கேது. இந்த லக்னத்தையொட்டி பொது பலன் பொருளாதார ஏற்றம் வரும். புதிய நோய், பூகம்பம், வெகு மழை, புயல் பாதிப்பு என இயற்கை சீற்றம் உண்டு. பங்கு வர்த்தகம் ஏற்ற ஏற்றமாக இருக்கும். ஸ்திரமான அரசு இருக்கும். புதிய சட்டங்கள் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. விவசாய விளைச்சல் பாதிக்கப்படும். இந்த வருஷத்தினுடைய நவநாயகர்கள் ராஜா செவ்வாய், மந்திரி சனி, அர்க்காதிபதி சனி, தேகாதிபதி சனி, சஸ்யாதிபதி செவ்வாய், சேனாதிபதி சனி, ரசாதிபதி குரு, தானியாதிபதி சந்திரன், நீரசாதிபதி செவ்வாய்.